நமது குலத்திற்கு குருவாக விளங்குவது தருமபுரம் ஆதீனம். ஆதீனத்தின் 27வது குருமகா சந்நிதானமாக வீற்றிருக்கும் நமது குருமகானை வணங்கி இந்த நிகழ்ச்சியை தொடங்குவோம்.
இந்த ஆவணப்பதிவுக்கு திரு RS Subramaniya Pillai எழுதிய நமது பூர்வீக நிலைமை என்ற நூலிலிருந்து தேவையான விவரங்கள் எடுத்துக்கொண்டோம். மற்றும் திரு மு. அருணாச்சலம் பிள்ளை தனது முனைவர் பட்ட ஆராய்ச்சிக்காக எழுதிய Karkattar கலாச்சாரமும் வரலாறும் ஓர் ஆய்வு என்ற நூலிலிருந்தும் தேவையான வரலாற்று ஆவணங்கள் தொகுக்கப்பட்டன. இருவருக்கும் எங்களது நன்றி கலந்த வணக்கங்கள்.
வணக்கம். சில சமூகம் சார்ந்த தரவுகளை திரட்டும் பொழுது பல தகவல்கள் நம் அறிவுசார் உண்மைகளுக்கு அப்பாற்பட்டதாய் தோன்றும். சிலரை தாழ்த்தி தம்மை உயர்த்தி காட்டும் நிகழ்வுகள் அதில் நிறைந்திருப்பது இயற்கை. அதை காரணம் அறியாமல் மறைப்பதில் ஏதேனும் வரலாற்று பிழை வந்துவிடக்கூடாது என்ற முனைப்புடன் கிடைத்த ஆதாரங்களை அப்படியே தர முயற்சித்துள்ளோம். இது முதல் முயற்சி. இதில் உங்கள் கரங்களும் இணைந்தால் இன்னும் வளரும், விரியும்.
வரலாற்றுக்கு முந்தைய காலத்தைச் சேர்ந்த இந்திய மக்களின் எந்த இனத்தை எடுத்துக்கொண்டாலும் அந்த இனத்தின் தோற்றம் புராணங்களுக்குள் மூடி மறைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவிற்கு மட்டும் இந்த சிக்கல் என்று கூறிவிட முடியாது. கிரேக்கர்கள், ரோமானியர்கள், பிரெஞ்சு மற்றும் பாரசீகர்கள் கூட தங்கள் தோற்றத்தை ஏதோ ஒரு புராணத்தில் தான் தேடுகிறார்கள். அதுபோல் தமிழ்நாட்டில் Karkattar இன மக்களின் தோற்றமும் புராணத்திற்குள் புதைந்து கிடக்கிறது. காராளர் எனும் சொல், கார் என்பது ஏர்கலப்பை முனையில் பொருத்தப்பட்டிருக்கும் இரும்பாலான கொழுவை குறிக்கும். காராண்மை என்றால் கொழுவை பயன்படுத்துவதில் வல்லவர்கள் என்று பொருள். எனவே அந்த காராளரே Karkattar எனப்படுவர். Karkattar இன மக்களின் எண்ணிக்கை அதிகரித்த போது தென் திசை நோக்கி நகரத் தொடங்கினர். இந்த காலகட்டத்தில்தான் மதுரையம்பதியில் சிவபெருமானின் திருவிளையாடல்கள் நடந்தேறின. அரசி காஞ்சனமாலை வேண்டுதலுக்கு மனம் இறங்கி அவர்களுக்கு வரமளிக்கும் விதமாக சக்தியான பார்வதி தேவி அவர்களது மகள் மீனாட்சியாக அவதரித்தாள். மீனாட்சி பாண்டியன் எனும் பெயரில் சிவபெருமானை மணம் செய்து கொண்டாள்.
அவர்களின் மகன் உக்கிரபாண்டியனிடம் நல்லாட்சியை ஒப்படைத்துவிட்டு அவர்கள் கைலாயம் சென்றனர். தேவர்களின் தலைவனான இந்திரன் உக்கிரகுமார பாண்டியனின் புகழை கேட்டு அவன் மீது பொறாமை கொண்டான். உக்கிரகுமாரன் சேரனைப் போன்றோ சோழனைப் போன்றோ இந்திரனுக்கு தலைவணங்கவும் இல்லை. இதனால் கோபமடைந்த மழைக்கு அதிபதியான இந்திரன் சேர சோழ நாட்டில் நல்ல மழை வளத்தை கொடுத்துவிட்டு பாண்டிய நாட்டில் மழை பெய்யாதவாறு செய்துவிட்டான். இதனால் பாண்டிய நாட்டில் பெரும் பஞ்சம் ஏற்பட்டது. ஒரு நாள் மேகங்கள் பாண்டிய நாட்டின் மீது அலைந்தபோது அவற்றை உக்கிரகுமாரன் சிறைப்பிடித்து விட்டான். மேகங்கள் தங்கள் சுதந்திரத்தை இழந்ததால் பூமியெங்கிலும் மழை பொழியவில்லை. இந்திரன் உக்கிரபாண்டியனுடன் போரிட்டு தோல்வியை தழுவினான். இதனால் இந்திரன் அனுப்பிய தூதையும் பாண்டியன் ஏற்கவில்லை. ஆகவே மேகங்களின் சார்பாகவும் இந்திரன் சார்பாகவும் யாராவது ஒருவர் பாண்டிய மன்னனிடம் பேசும் நிலை ஏற்பட்டது. மழையை துணை கொண்டு வேளாண்மை தொழில் செய்து வந்த வேளாளர்கள் இந்திரனுக்கும் நண்பர்களாதலால் அவர்கள் தூது செல்ல சம்மதித்தார்கள். வேளாளர்கள் நேர்மையானவர்கள், தான் சொன்ன வார்த்தை தவறாதவர்கள் என நம்பிய உக்கிரகுமாரன் அவர்களின் தூதினை ஏற்று மழை மேகத்தை விடுவித்தான். மேகங்கள் முன்போல் மழை பெய்து பூமியை செழிக்கச் செய்தன. அந்த நாள் முதல் வேளாளர்கள் கார்காத்தார் என அழைக்கப்பட்டனர். கார்காத்தார் என்றால் மேகங்களை காத்தவர்கள் என்று பொருள். பேருவகை அடைந்த இந்திரன் கார்காத்தாருக்கு பல பரிசுகள் அளித்தான். தன் வெள்ளையானை ஐராவதத்தையும் குதிரை உச்சைஸ்வரம் என்பதையும் கொடுத்தான். இந்நிகழ்ச்சியின் நினைவாக இன்றும் நமது திருமண சடங்கின் போது ஹோமகுண்டத்தின் பக்கத்தில் வைக்கப்பட்டிருக்கும் பந்தமுட்டி பானையில் ஐராவதம் மற்றும் உச்சைசுவரம் ஆகிய முகங்கள் வரையப்பட்டிருக்கும். இதுவும் திருவிளையாடல் புராணத்திலிருந்து எடுக்கப்பட்டது. கார்காத்தார் பிள்ளை எனும் பட்டம். மனிதகுலத்தின் நன்மைக்காக சிவனும் பார்வதி தேவியும் ஒரு விளையாட்டில் ஈடுபட்டனர். பார்வதி சிவனின் பின்னால் சென்று கண்களை தன் இரு உள்ளங்கைகளாலும் மூடினாள். சந்திரனும் சூரியனுமான சிவனின் இரு கண்களும் பார்வதி தேவியின் செயலால் பிரபஞ்சம் முழுவதும் இருள் சூழ்ந்து விட்டது. இயக்கங்கள் நின்று போயின. இதனால் பார்வதி தேவியை கடிந்து கொண்ட சிவபெருமான், நீ தக்க பரிகாரம் செய்ய வேண்டும் என பணித்தார். என்ன செய்ய வேண்டும் என வினவிய தேவியிடம், நீ காஞ்சி செல், அங்கு ஒற்றைக்கனி உடைய மாமரத்தின் கீழ் யாம் லிங்க வடிவில் காட்சி தருவோம், அதனை நீ வழிபடு, தக்க சமயத்தில் உன்னை வந்து அடைவோம் என கூறினார். அதன்படி பூமிக்கு வந்த தேவி கம்பா நதிக்கரையில் ஏகாம்பரேஸ்வரர் வடிவில் இருந்தது சிவ வடிவம் என அறிந்ததால் அதனை வழிபட்டு வந்தாள்.
32 வகையான தர்மங்களை முழுமையாக கடைபிடிக்க அங்கு பணிபுரிந்த Vellalar இனத்தைச் சேர்ந்தவர்கள் துணை புரிந்தனர். காரை எனப்படும் புதர் அதிகம் இருந்ததால் அந்த ஊர் காரைக்காடு என அழைக்கப்பட்டது. பார்வதிக்கு பூஜையின் போது உதவி செய்த Vellalar Karaikkattar என அழைக்கப்பட்டனர். திருஞான சம்பந்தரால் பாடப்பட்ட தலமும் சுவாமிநாத ஐயர் அவர்களால் பல இடங்களிலும் குறிப்பிடப்பட்ட இடமும் இதுவே ஆகும். சிவனிடம் பெற்ற 2 மரக்கால் நெல்லை வேளாளர்களிடம் கொடுத்து நெல்லை பயிரிட்டு 32 வகையான பாரம்பரிய தர்மங்களை செய்ய பணித்துவிட்டு கைலாயம் சென்றதாக சிவபுராணத்தில் கூறப்பட்டுள்ளது. 32 வகையான அறங்களை நிலைநிறுத்தும் கடமையை மகா சக்தியான பார்வதி அன்னையிடம் இருந்து பெற்ற காரணத்தினால் பார்வதி தேவியின் பிள்ளை என்று குறிப்பிடும்படி பிள்ளை என்ற பட்டம் காரைக்காட்டாருக்கு வந்தது என புராணம் கூறுகிறது. நேர்மையிலும் வரி மேலாண்மையிலும் கார்காத்தார் சிறந்தவர்கள் என்பதற்கு நீடூரைச் சேர்ந்த வடமலையப்ப பிள்ளை வரலாற்றிலிருந்து அறியப்படுகிறது.
ஸ்ரீ ராமச்சந்திர மூர்த்திக்கே பட்டாபிஷேகம் செய்து வைத்த பரம்பரை நம் பரம்பரை. இந்த பெருமைக்குரிய பரம்பரையின் மிக முக்கியமான ஒருவரை பற்றி நம் இனம் சார்ந்த குழந்தைகள் அறிந்து கொள்ள வேண்டியது அவசியம். அவர்தான் இந்த கார்காத்தார் இனத்தையே காத்தவர். எவ்வளவோ முன்னோர்கள் நம் குல பெருமையையும் குணாதிசயங்களையும் பெருமைப்படுத்தியிருக்கும் அதே வேளையில் ஒரு அரசனின் அன்புக்குரியவராய் இருந்து அவரின் அனைத்து தேவைகளுக்கும் நம்பிக்கைக்குரியவராய் மாறி நம் இனத்தவர் அனைவரையும் ஒன்று சேர்த்த ஒருவரின் வரலாறு அறிவோம். கார்காத்த வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்தவர் வடமலையப்பன். கும்பகோணத்தில் பிறந்தவர். சிறு வயதிலேயே தந்தையை இழந்ததால் அவர்களுடைய சித்தப்பாவின் கண்காணிப்பில் வளர்ந்து வந்தார். ஒரு நாள் அவருடைய சித்தப்பாவுடன் ஏற்பட்ட மன வருத்தத்தால் வீட்டை விட்டு வெளியேறி திருவெண்ணெய்நல்லூரை அடைந்தார். வடமலையப்பன் படுத்துறங்கிய போது பாம்பு ஒன்று படமெடுத்து அவரது முகத்திற்கு அருகில் நின்று கொண்டிருந்தது. அப்பொழுது வாழைத்தோட்டத்திற்கு சொந்தக்காரரான தாத்தாச்சாரியார் அங்கு வந்தார். சிறுவனான வடமலையப்பனின் அருகில் பாம்பிருப்பதைக் கண்டு பயந்தார். பின்னர் பாம்பை அங்கிருந்து துரத்திவிட்டு வடமலையப்பனை எழுப்பி அவரை பற்றிய விபரம் அறிந்து தன் வீட்டிற்கு அழைத்து வந்தார். பிள்ளையில்லாத தாத்தாச்சாரியார் தம்பதியர் வடமலையப்பனை தங்கள் சொந்த பிள்ளையாக வளர்த்து வந்தனர்.
தமிழ், தெலுங்கு, கன்னடம் போன்ற மொழிகளை கற்றுக் கொடுத்தார். ஒருமுறை தாத்தாச்சாரியார் தாம் வேலை செய்து வரும் திருவெண்ணெய்நல்லூர் சமஸ்தானத்திற்கு வடமலையப்பனை அனுப்பி சில கோப்புகளை வாங்கி வரச் சொன்னார். சமஸ்தானம் சென்ற வடமலையப்பனின் திறனையும் பேச்சாற்றலையும் கண்ட சொக்கநாத நாயக்கர் அவரை தன்னிடம் விட்டுவிடும்படி தாத்தாச்சாரியாரிடம் கூற, அவரும் வடமலையப்பனை சொக்கநாத நாயக்கரிடம் இருக்கும்படி செய்தார். பிள்ளை சமூகத்தைச் சேர்ந்த வடமலையப்பன் ஒரு பிராமணரால் வளர்க்கப்பட்டதால் சமஸ்தானத்தில் சேர்ந்த முதல் நாள் முதல் வடமலையப்ப பிள்ளையார் என்று அழைக்கப்பட்டார். பிள்ளையார் என்பது பின்னர் காலப்போக்கில் பிள்ளை என்ற சுருக்கமான பெயராக நிலைத்தது. சொக்கநாத நாயக்கர் வடமலையப்பனை படைத்தளபதியாக்கினார். பல தேசங்களுக்குச் சென்று வரி வசூலித்து வரும்படி கூறினார். வரி வசூலிக்கும் பணிகளுக்கிடையே பல குறுநில மன்னர்களையும் வென்று வந்தார். இவ்வாறு இருந்து வரும் நாளில் திருநெல்வேலியில் பாளையக்காரர்கள் சரியாக வரி கொடுக்காமல் இருந்தனர். சொக்கநாத நாயக்கர் வடமலையப்பனை அனுப்பி வரி வசூலித்து வரச் சொன்னார். படைகளுடன் சென்ற வடமலையப்பன் பாளையக்காரர்களை அடக்கி வரி வசூலித்தார். எனவே சொக்கநாத நாயக்கர் அப்பகுதியை நிர்வகிக்கும் உரிமையை வடமலையப்பனுக்கே வழங்கினார். வடமலையப்பன் சீவலப்பேரியில் தனக்கென ஒரு அரண்மனையை அமைத்து கொண்டார். வடக்கே இருந்து தமது உறவினர்களான 64 வகை குடும்பத்தாரையும் வரவழைத்து அவர்களுக்கு வீடு கட்டி கொடுத்து 3 வருடத்திற்கு தேவையான பொருட்களை வழங்கினார் என்று பிறவியண்ணன் வரலாறு என்னும் சிறு தெய்வக் கதையில் கூறப்படுகிறது. பிறவியண்ணன் Vellalar இனத்தைச் சேர்ந்த விச்சுடை கோத்திரத்தார் குலதெய்வமாக வழிபடும் சிறு தெய்வமாகும். வடமலையப்ப பிள்ளையின் வழித்தோன்றலினால் மட்டும் நமக்கு பிள்ளை என்ற பட்டம் வந்துவிடவில்லை. வேறு சில சான்றுகளும் நமக்கு கிடைத்துள்ளது. கார்காத்தார், பிள்ளை, Vellalar என்ற 3 விதமான பெயர்களில் இந்த கார்காத்த வேளாளர் சமூகம் அழைக்கப்படுகின்றது. கார்காத்தார் என்பது புராணங்களிலும், Vellalar என்ற சொல் வரலாற்று நிகழ்வுகளிலும், பிள்ளை என்று தற்கால குறிப்புகளிலும் காணப்படுகின்றது. உமாதேவியின் அருள் பெற்றவர்கள் நாம் என்பதன் அடிப்படையில் பிள்ளை என்ற பெயரும் நிலைத்து நிற்பதாக நம் பெரியவர்கள் கூறுவார்கள்.
நம் கார்காத்தார் இனம் பரவி வாழ்ந்த இடங்கள். கார்காத்தார் இனத்தைச் சேர்ந்த மக்கள் ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தின் சீர்காழி, மயிலாடுதுறை, கும்பகோணம், நன்னிலம் வட்டங்களில் மிக அதிகமாக காணப்படுகின்றனர். காரைக்கால், நாகப்பட்டினம், பாபநாசம் வட்டங்களிலும் கார்காத்தார் அதிகம் உள்ளனர். முந்தைய தென்னார்காடு மாவட்டத்தைச் சேர்ந்த சிதம்பரம், விருத்தாச்சலம் வட்டங்களிலும், முந்தைய திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் திருச்சி, உடையார்பாளையம், லால்குடி போன்ற வட்டங்களிலும், திருநெல்வேலி மாவட்டத்தில் நெல்லை, தென்காசி, அம்பாசமுத்திரம் ஆகிய வட்டங்களிலும், மதுரை மாவட்டத்தில் மதுரை, நிலக்கோட்டை போன்ற வட்டங்களிலும், முந்தைய ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த சாத்தூர், ஸ்ரீவில்லிபுத்தூர், அருப்புக்கோட்டை ஆகிய வட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் கார்குல மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். முதல் உலகப்போர் கார்காத்தாரை தங்கள் பாரம்பரிய இடத்திலிருந்து பணி நிமித்தம் இடம்பெயரச் செய்து சென்னை, தஞ்சை, திருச்சிராப்பள்ளி போன்ற பெருநகரங்களிலும் தங்குமாறு செய்துவிட்டது. இரண்டாம் உலகப் போரும் அதைத் தொடர்ந்து ஏற்பட்ட இந்திய விடுதலையும் நில சீர்திருத்த சட்டங்களும் இந்த இன மக்களிடம் தொன்று தொட்டு இருந்து வந்த விளை நிலங்களை பிடுங்கிக் கொண்டதுடன் அவர்களை பொருளாதார ரீதியில் பின்தங்கியவர்களாகவும் மாற்றிவிட்டன.
உங்களுடைய முயற்சிக்கு என்னுடைய வாழ்த்துகள். இப்பொழுதெல்லாம் இனக்குழுக்களை பற்றிய ஆராய்ச்சியெல்லாம் நடைபெறுகின்றன. அதுபோல கார்காத்தார் என்பவர்கள் யார், அவர்கள் என்ன நிலையில் இருந்தார்கள், அவர்களுடைய தனித்தன்மைகள் என்ன என்பதை நாம் ஆராய்வது சிறப்பாக அமையும். தொல்காப்பியத்தில் அகத்திணையியலில் மன்னர் பின்னோர் என்று வருகிற தொடருக்கு அருமையாக விளக்கம் தந்திருக்கிறார். அதில்தான் வேளாளர்களை பற்றிய குறிப்பு முதன் முதலில் நமக்கு கிடைக்கிறது. இந்த கார்காத்த வேளாளர் என்பவர்கள் வேளிர் என்று குறிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் பெரும்பாலும் தேரெழுந்தூர், நாங்கூர், பிடவூர், வல்லம், சிக்கல் ஆகிய பகுதிகளில் அன்றும் வாழ்ந்திருக்கிறார்கள், இன்றும் வாழ்கிறார்கள். இந்த குறிப்பினால் நமக்கு என்ன தெரிய வருகிறது? வேளாளர்கள் அரச குடும்பத்தோடு தொடர்புடையவர்கள். சிலர் அரசர்களாகவும் திகழ்ந்திருக்கிறார்கள். மண்டில மாக்கள் என்றால் சிற்றரசர்கள் என்று சொல்லலாம். சேனை தலைவர்கள் பலர் இருந்திருக்கிறார்கள். ஆகவே வேளாளர் என்று குறிக்கப்படுகிறவர்கள் ஒரு காலத்தில் மிகச்சிறந்த நிலையில் இருந்திருக்கிறார்கள், அரசர்களாக இருந்திருக்கிறார்கள், அரச குடும்பத்தோடு தொடர்புடையவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்று நமக்கு ஒரு நல்ல சான்று தொல்காப்பிய உரையால் கிடைக்கிறது.
கோத்திரம் என்ற சொல்லுக்கு கூட்டம் என்று பொருள். ஒரு கூட்டத்தினருக்கு அடையாளமாக அமைந்த பெயர்தான் கோத்திரம் என்பதாகும். வேளாளர்களெல்லாம் வீர பரம்பரை. அதனால் இவர்களுடைய பெயர்கள் அவர்கள் வாழ்ந்த சிறந்த ஊரை ஒட்டியும் அவர்கள் போர்க்களத்தில் கலந்து கொண்டு பெற்ற வெற்றியை கருதியும் வழங்கப்பட்ட பெயர்களாக அமைந்திருக்கின்றன. இப்பொழுது மாயலுட என்று ஒரு கோத்திரத்தின் பெயர். அந்த பெயரினுடைய உண்மை வடிவம் மாயலூர் உடையான் என்பது. மாயலூர் என்ற ஊரில் வாழ்ந்தவன் என்பதைத்தான் மாயலூருடையான் என்று சொல்லி, மாயலூர் உடைய என்று சொல்லி, அதன் பின்னர் மாயலுட என்று மருவி இருக்கிறது. அதுவே சாத்தனுட என்று ஒரு கோத்திரத்தினுடைய பெயர். சாத்தனூர் உடையான் என்பதுதான் மருவி சாத்தனுட என்று ஆகியிருக்கிறது. சாத்துக்குட என்று இன்னொரு பெயர் இருக்கிறது. அந்த கோத்திர பெயர் எப்படி வந்தது என்றால் சாத்து கூடலுடையான் என்பதிலிருந்து மருவி வழங்கியிருக்கிறது. சில கோத்திரங்கள் அறைய அறைய என்று முடியும். அறைய என்ற சொல் அரசன் என்ற சொல்லின் மறு. அரசர்கள் போருக்கு போன பொழுது தண்டத் தலைவர்களாக, சேனாதிபதிகளாக வேளிர் குலத்தைச் சேர்ந்த பலர் சென்றிருக்கிறார்கள். அவர்கள் பெற்ற வெற்றியின் காரணமாக எந்த அரசனோடு போரிட்டு வென்றார்களோ அதை ஒட்டி பெயர்களை, பட்ட பெயர்கள், கோத்திர பெயர்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றன. சேர அரசர்களை எதிர்த்து பெற்ற வெற்றியின் தொடர்பாக சிலருக்கு பெயர்கள், கோத்திரங்கள் அமைந்திருக்கின்றன. வில்லவராய, வானவராய என்பதெல்லாம் சேரர்கள் தொடர்பான பெயர்கள். வில்லவன் என்றால் சேரன், வானவன் என்றால் சேரன். வில்லவனோடு நடந்த போரில், வானவனோடு நடந்த போரில் இவர் கலந்து கொண்டிருக்கிறார், அரும்பணி ஆற்றியிருக்கிறார். அதனால் இவருக்கு வில்லவராய, இவருக்கு வானவராய என்று பெயர் வழங்கியிருக்கிறார்கள். அது குலப்பெயராக ஆகியிருக்கு. கொங்கராய கோத்திரம் என்று ஒரு கோத்திரம் இருக்கிறது. எப்படி அந்த பெயர் வந்தது? கொங்கு நாட்டை வென்றுவதற்கு அரசன் சென்ற பொழுது துணை புரிந்தவர்களுக்கு கொங்கராய என்று வந்திருக்கிறது. எல்லாவற்றையும் விட ஒரு சிறப்பு, காளிங்கராய என்று ஒரு கோத்திரத்துக்கு பெயர்.
காளிங்கராய என்ற அந்த பெயர் எப்படி வந்தது? கலிங்க போர் மிகப்பெரிய போர். அது குலோத்துங்கன் பெற்ற வெற்றி. கருணாகர தொண்டமான் நடத்தி சென்ற படை கலிங்கத்தை வென்றது. அந்த கலிங்க போரில் ஈடுபட்டவர்களுக்கெல்லாம் கலிங்கராய என்று கோத்திர பெயர் அமைந்திருக்கிறது. இப்படி கோத்திர பெயர்கள் வீரத்தின் அடிப்படையிலும் வாழ்ந்த ஊரின் சிறப்பின் அடிப்படையிலும் அமைந்ததாகத்தான் ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கிறார்கள். முதலில் 96 கோத்திரங்கள் இருந்ததாக ஒரு குறிப்பு சொல்லுகிறது. இன்னும் குறிப்பு வளர்ந்து 100 கோத்திரங்கள் இருந்ததாகவும் சொல்லுகிறார்கள். கோத்திர பெயரை இப்பொழுது நாம் அடையாளம் காண்பதில் சில சிக்கல்கள் இருக்கின்றன. ஒரே கோத்திரத்தினுடைய பெயர் வெவ்வேறு பெயர்களாக மருவி வழங்குகின்றன. அவற்றை ஆராய்ந்து தெளிவது ஒரு அரிய முயற்சி.
கவிச்சக்கரவர்த்தி கம்பரை ஆதரித்த சடையப்ப வள்ளல் ஒரு கார்காத்தார். கம்பர் வாழ்ந்த காலத்தில் சோழ மாமன்னர்களின் மணிமகுடம் எப்போதும் கார்காத்த பிள்ளையாகிய நம் பாதுகாப்பிலேயே இருந்து வந்தது. ஆட்சி செய்து கொண்டிருக்கும் மன்னரின் காலம் முடிந்தபின் அவருக்கு வாரிசு நியமிக்கப்பட்டவுடன் பட்டாபிஷேகத்தின் போது மணிமகுடம் நமது பாதுகாப்பிலிருந்து பெறப்பட்டு சிவாச்சாரியாரின் கரங்களால் புதிய மன்னருக்கு சூட்டப்படும். இந்த வழக்கத்தை நன்கு அறிந்த கம்பர் வனவாசம் முடிந்து ராமன் சீதையுடன் அயோத்திக்கு திரும்பி முடிசூட்டிக் கொண்டபோது விரை சரி கமலத்தால் சேர் வெண்ணையூர் சடையன் தங்கள் மரபுலோர் கொடுக்க வாங்கி வசிட்டேனே புனைந்தான் மௌலி என எழுதுகிறார். மேனாட்டார் புதுச்சேரியில் வந்து திருச்செந்தூரில் ஆணையம் போட வடமலைப்பிள்ளை ஒரு மாதம் வரை சண்டையை நடத்த மேல் நாட்டவர்க்கு இரத்த வேதியும் வாந்தியும் வரக்கண்டு பின்னிடும்போது திருச்செந்தூர் சண்முகப் பெருமானை பின்னப்படுத்தி எடுத்துக்கொண்டு கடல் வழியாக போக கப்பல் புயலால் தத்தளித்து மூழ்கும் நிலை வரக்கண்டு சிலையை நடுக்கடலில் வீசிவிட்டு சென்றுவிட்டனர். வடமலை பிள்ளையப்பரின் கனவில் தோன்றியபடி கருடன் வட்டம் போடவும் எலுமிச்சம்பழம் பூவும் மிதக்கும் இடத்தில் கடலாழத்தில் இருந்த முருகன் சிலையை தன் தோணியில் ஏற்றி வந்து மீண்டும் பிரதிஷ்டை செய்தாராம் நம் மூத்த குடி வடமலைப்பிள்ளை.
விழுதுகளை தாங்கும் வேர்கள். நம் குல இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த சிலரை இப்போது நாம் பார்க்கிறோம். வங்கி வேலை என்றால் IOB Namachivayam Pillai, Lalgudi Paramasivam Pillai, Chidambaram மக்களவை உறுப்பினர் R. Kanagasabai Pillai, Ariyalur Venkatachalam Pillai ஆகியோர். ரயில்வே துறை என்றால் ராமசாமி பிள்ளை, ஆசிரியர் பணி என்றால் வடிவேல் பிள்ளை, போக்குவரத்து துறை என்றால் ஒட்டக்குடி திருஞான சம்பந்தம் பிள்ளை, மின்துறை என்றால் மகாலிங்கம் பிள்ளை. சைவமும் தமிழும் நமது இரு கண்கள் என்றால் தமிழ் வளர்த்த RP Sethu Pillai, மு. அருணாச்சலம் பிள்ளை, குன்றக்குடி அடிகளார் ஆகியோர். இவர்கள் நம் குலத்தின் வைரங்கள், வைடூரியங்கள், மாணிக்கங்கள்.
கார்குல அம்மையப்பன் தாயுமானவன் பற்றி தெரிந்து கொள்வோமா? ஒரு கர்ப்பிணி பெண்ணுக்கு புரண்டு வரும் வெள்ள நீரை கடந்து தாய் வர முடியாத நிலையில் பிரசவம் பார்த்த திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவனை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இதோ படிக்கும் மாணவருக்கு கல்வி உதவித்தொகை, படித்து முடித்த பின் எந்த நிபந்தனையும் இல்லாமல் அடுத்த வேலைவாய்ப்பு கிடைக்கும் வரை வேலையும் தங்குமிடமும் கொடுப்பது, நலிந்த அல்லது உழைத்து முன்னேற விரும்பும் மகளிருக்கு வட்டியில்லா பண உதவி, தொழில் முன்னேற்றத்தில் மேலும் மேலும் வளர்ச்சி கண்டு புதிய சாதனைகள், வலதுகை கொடுப்பது இடதுகை அறிய வேண்டாம் எனச் சொல்லி நான் ஆண்டவனின் கருவிதான் எனச் சொல்லும் எளிமை. இதோ யானை மாலையிட மலர்கிரீடம் வைத்து மக்கள் வாழ்த்த பொங்கல் விழாவிற்கு தன் ஊர் மட்டுமல்ல சுற்றுப்பட்ட பல ஊர்களையும் அழைத்து அணையா அடுப்பில் விருந்தளிக்கும் மாமன்னன் பூவிழுந்த நல்லூரில் மட்டுமல்ல பூ காயாகி கனியாகி பல விதைகளை தூவி விருட்சங்களை உருவாக்கும் இந்த மானுடன் புகழ் விண்ணும் மண்ணும் உள்ளவரை நீடித்து நிலைக்கட்டும். மனிதராய் பிறந்த ஒவ்வொருவரும் தன்னால் இயன்ற கொடையை கொடுக்க கற்றுக்கொள்வோமாக.